வைகோ பின்னாடி பெருவாரியான மாவட்ட செயலாளர் திமுகவே என்ன சொல்றது முற்றுமாக திமுக முழுவதுமாக வைகோ பின்னாடி போயிருச்சு அப்படின்ற அளவுக்கு வைகோ வந்து ஒரு மிகப்பெரிய பிளவை ஏற்படுத்தினார். அதற்கான காரணம் என்னன்னா, கலைஞர் வந்து தன்னை கொல்ல பார்க்கிறான்னு சொல்லி ஒரு அபாண்ட பழியை சுமத்தி வெளியேற்றினார். அதுவே அப்படியே திரும்ப எடுத்து பாருங்க, ஒரு முப்பது ஆண்டுகள் தள்ளி, ஒரு இருபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு மேல தள்ளி இப்ப மீண்டும் அதே தான் வைகோ அவர்கள் பேசுறாரு. கருணாநிதியினுடைய மகன் ஐயா ஸ்டாலின் அவர்கள் ஆரம்பத்துல இருந்து கட்சிகள்னாச்சும் பார்த்தார், கட்சிக்குள்ள இருந்துட்டு பல வேலை பார்த்தாரு, அது வேற. பல வேலையும் பார்த்தாரு, பல வேத்த வேலையும் பார்த்தாரு, அது வேற. அதுல நம்ம சொல்லக்கூடாது, அப்படிலாம் தவறா பேசிடக்கூடாது. சிகரெட் குடிச்சு யாராவது கற்பழிச்சவங்களை சொல்லுங்க, சிகரெட் குடிச்சு யாராவது களமாட்டவங்களை சொல்லுங்க அப்படின்னு வீரவசனம் பேசியிருப்பார். நெஞ்சு விடைக்க விடைக்க பாத்துறீங்களா? அந்த மாதிரி அதுதான் நான் திரும்ப சொல்றேன். அவரு அந்த மாதிரி நெஞ்சு விடைக்க விடைக்க என்ன ஒரு சிலது விடைக்க விடைக்க பேசுறதுக்கான காரணம் தன் மகனை பாதுகாப்பதற்காக. இப்ப தன் மகனுக்கான ஒரு எதிர்காலத்தை உருவாக்கணும், தன் அதாவது தன்னுடைய பேரில் இருக்கக்கூடிய கட்சியை தன் மகனுக்கு பேர் பட்டா மாத்தி கொடுக்கணும். உலகத்தில் மற்ற நாடுகளில் எல்லாம் பெட்ரோல் விலை, டீசல் விலை, தங்கத்துல, வெள்ளியில, அல்லது மக்களினுடைய வாழ்வாதாரத்துல, காய்கறிகள்ல, அரிசியில, உணவுப் பொருட்கள்ல வச்சுதான் அரசியல் செய்வாங்க. ஆனா இந்தியாவிலையும் தமிழ்நாட்டிலையும் மட்டும்தான் கலைஞர் கருணாநிதி போன்ற நபர்கள், வைகோ போன்ற நபர்கள், அண்ணன் திருமாவளவன் போன்ற நபர்கள் ஈழத்தமிழர்களினுடைய ரத்தத்தையும் சதையும் வைத்து அரசியல் செய்து விட்டார்கள். சன்னியாசிக்கு சாதி பட்டு இருக்கும்போது, சன்னியாசிக்கே சாதி பட்டு இருக்கும்போது வைகோ இருக்காரா? அவர் எந்த நேரம் எந்த நேரம் எந்த நேரம் வைகோவா பேசுவாரு, எந்த நேரம் தூத்துக்குடி முருகதாசா பேசுவாருன்னு யாருக்கு தெரியும்?